கோவையில் கோவில், வணிக நிறுவனங்களை தொடர்ந்து மக்கள் அதிகம் கூடும் பூங்காக்கள், முக்கிய வீதிகளை அடைக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சமீரன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் சமீரன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் ராஜகோபால் சுங்காரா ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் சமீரன் கூறும்போது, கோவை மாவட்டத்தில் இன்று முதல் எட்டாம் தேதி வரை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி துண்டு பிரசுரங்கள், விழிப்புணர்வு நாடகங்கள், மீம்ஸ் கிரியேட் தயாரிப்பது, கொரோனாவிலிருந்து தற்காத்துக் கொள்வது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இதேபோல் தனியார் மருத்துவமனை, வணிக நிறுவனங்கள் ஆகியவற்றில் நேரடியாக சென்று கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளோம். கோவை மாவட்டத்தில் புதிய கட்டுப்பாடுகள் நாளை முதல் அமலாகின்றது. அத்தியாவசிய பொருட்களை தவிர பிற கடைகள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை செயல்படும். உணவகங்களில் மாலை ஐந்து மணி வரை மட்டுமே அமர்ந்து சாப்பிட அனுமதி. அதற்கு மேல் பார்சல் மட்டுமே அனுமதிக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமைகளில் அத்தியாவசிய பொருட்கள் கடைகளை தவிர பிற கடைகள் இயங்குவதற்கும் அனுமதி இல்லை. மாநில எல்லைகளில் உள்ள சோதனை சாவடிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பிற மாநிலங்களிலிருந்து கோவைக்கு வருவோர் கட்டாயமாக கொரோனா பரிசோதனை செய்திருக்க வேண்டும் அல்லது இரண்டு தவணை தடுப்பூசிகள் செலுத்திய சான்றிதழை வைத்திருக்க வேண்டும். அப்போது மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவர். அவ்வாறு கொரோனா பரிசோதனை சான்றுகளோடு வராதவர்களுக்கு எல்லையிலேயே பரிசோதனை செய்யப்படும். அவர்களது செல்போன் எண்களை கொண்டு கண்காணிக்கப்படுவர். உலக அளவில் அந்த கொரோனா தொற்று அலையலையாக தான் கூடி குறைகிறது. கட்டுப்பாடுகள் அதிகரிக்கும் போது பாதிப்பும் குறைகின்றது. பின்னர் மீண்டும் மெல்ல அதிகரிக்கின்றது. அதேபோல் மக்களும் முகக்கவசம் அணியாமல் இருப்பது, பொது இடங்களில் கூடுவது ஒரு காரணமாகவே உள்ளது. கோவை மாவட்டத்தில் மக்கள் ஜீரோ பிரிவலன்ஸ் நோய் எதிர்ப்பு திறன் பரிசோதனையில் நாற்பது சதவீதத்திற்கும் குறைவாகவே அதன் அளவு உள்ளது. எனவே பாதிப்புகள் இல்லாதவர்கள் அதிகம் உள்ளதால் தடுப்பூசி மூலம் தடுக்கலாம். எனவே தற்போது கொரோனா பாதிப்பு அதிகரிக்க துவங்கி உடனே கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளோம். பொதுமக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். கோவை மாவட்டத்தில் வணிக நிறுவனங்கள், கோவில்கள், மேலும் பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய பூங்காக்களை கண்டறிந்து அவற்றை மூடும் நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளோம். ஒரு சில வீதிகளில் மக்கள் அதிகமாக கூறுகின்றனர். பல முறை எச்சரித்தும் கூடுவதால் அவற்றை தடுப்பதற்கு கடும் நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றோம். கட்டுப்பாடுகளை மீறினால் அபராதம் விதிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதால் தொடர்ந்து அதே நிலை நீடித்தால் கடைகளுக்கு சீல் வைக்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். கோவை விமான நிலையம், ரயில் நிலையம் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் கொரோனா பரிசோதனை நடந்து வருகின்றது. வாளையாறு பகுதியில் ஒரு வழி சாலையில் வாகனங்களை இயக்குவதை தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தகவல் கூறியுள்ளோம். உடனடியாக அவை அடைக்கப்படும். கோவை மாவட்டத்தில் பாதிப்பு அதிகமாக இருந்த நேரத்தில் ஒன்பதாயிரம் வரை தொடர பரிசோதனையானது செய்யப்பட்டது. இந்த பரிசோதனையின் அளவு மெல்ல மெல்ல குறைக்கப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் ஒரு நாள் அதிகரித்து வருவதால் தினசரி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டு வருகின்றது.
கொரோனா விழிப்புணர்வு வாரத்தை வந்து துவக்கி வைத்துள்ளார்கள். அதை ஒட்டி அனைத்து மாவட்டங்களிலையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர்கள் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் தலைமையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் எடுத்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் உள்ள ஆணை கொடுத்துள்ளார்கள். அந்த ஆணைக்கிணங்க இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் இந்த முதல் நாள் ஒன்றாம் தேதியான இன்னைக்கு நம்ம ஃப்ளையர்ஸ், அதே போல் சின்ன சின்ன போஸ்டர்ஸ், உறுதிமொழி, இது எல்லாமே வந்து நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆரம்பிச்சிருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மாஸ்க் ஹேண்ட் வாஷிங் ஈவெண்ட், கை கழுகுறத பற்றியுள்ள விழிப்புணர்வு, எப்படி கை கழுகணும், சரியான நடைமுறை என் என்னது எல்லாமே வந்து எடுத்து சொல்லுமாறு எல்லா பொது இடங்கள்லையும் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். மாஸ்கோட உபயோகம், எப்படி சரியாக மாஸ்க் அணிய வேண்டும், அதை பற்றியும் நாளைய தினம் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் எல்லா இடங்கள்லையும் கோவை மாவட்டத்தில் நடைபெறும். மூணாவது நாளான மூணாம் தேதி வந்து அனைத்து ட்ரேட் அசோசியேஷன், இந்த வணிகர் சங்கங்களை ஒருங்கிணைத்து அவர்களோட அவேர்னஸ் கேம்பெயினும் ரேலியும் நடக்கும். அதே போல் தனியார் மருத்துவமனைகளில் வந்து அந்த கேம்பெயின் குறிப்பாக மூணாம் தேதி நடக்கும். நாலாம் தேதி வந்து மெயின் ஹைவே ரோட்ல உள்ள பயணிகளுக்கு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தப்படும். அதே போல் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனும் ஒன்று வந்து நாலாவது நாளில் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு சில காம்படிஷன் கூடி மாநகராட்சியும் மாவட்ட நிர்வாகமும் ஒருங்கிணைத்து ஏற்படுத்தியிருக்கோம். கொரோனா தொடர்பான விழிப்புணர்வு குறும்படம் தயாரித்தல், அதே போல் விழிப்புணர்வு ஓவிய போட்டி, விழிப்புணர்வு வாசகங்கள் தயாரித்தல், விழிப்புணர்வு மெமி சின்ன மெம் மெமி தயாரித்தல், அதே போல் துண்டு பிரசாரத்துக்கான அந்த வடிவமைப்பு தயாரித்தல், இதெல்லாம் வந்து இப்போ நான் இப்போ சொல்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தயார் பண்ணி அந்த போட்டிக்காக அனுப்பும் பட்சத்தில் அதில் வந்து மிக சிறப்பாக அனுப்புனா ஒன்று ரெண்டு கேசஸ் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதுக்கு அவார்டு கூடி தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக உள்ளோம். அந்த நம்பர் நான் சொல்கிறேன், தொண்ணூற்றி ஏழு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்று. திருப்பி ஒரு வாட்டி கூடி நான் ரிப்பீட் பண்ணுறேன், தொண்ணூற்றி ஏழு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்று. இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அந்த உங்களோட ஓவியங்கள் இல்லைன்னா குறும்படங்கள் இல்லைன்னா அந்த வடிவமைப்பு வந்து நீங்கள் அனுப்பும் பட்சத்தில் அவங்க உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் உட்பட அந்த ஃபார்மேட்டில் அனுப்புனா அது வந்து அந்த போட்டிக்கு நீங்கள் சமர்ப்பித்ததாக கருதி அதிலிருந்து உங்களை தேர்வு செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அவார்ட்ஸ் வந்து first, second, third prize, consolation prize எல்லாம் ஏற்பாடு செய்துள்ளது. அதே போல் நம்ம கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் ஒரு சில புதிய கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துள்ளது, உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களை தவிர்த்து மற்ற அனைத்து கடைகளும் வந்து பத்து மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தான் வந்து சேல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெஸ்டாரண்ட்ஸை பொறுத்தவரையில் ஐந்து மணிக்கு பிறகு பார்சல் சர்வீஸ் வந்து ஒன்பது மணி வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கடைகள் வந்து செயல்படக்கூடாது என்பதும் நாங்கள் ஒரு புது கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கோம். மாவ மாநில எல்லை இருக்கிற சாவடிகள், சோதனை சாவடிகளில் வந்து கண்டிப்பாக ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் இல்லைன்னா ரெண்டு தடுப்பூசி போட்டதுக்கான சான்று இருந்தால் அவங்களுக்கு எளிதாக உள்ள வந்துடலாம். இல்லாத பட்சத்தில் ரேண்டமாக ஆர்டிபிசிஆர் செயல்படும்னு சொல்லியிருக்கேன். ரேண்டம் ஆர்டிபிசிஆர்னு ஒரு வண்டியில வந்து நாலு பேர் போகும் பட்சத்தில் அந்த வண்டியில் ஒரு ஆளோட ஆர்டிபிசிஆர் எடுத்து அந்த குரூப்பை அனுப்புவோம். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் வாங்கி வச்சிடுவோம். அவங்களுக்கு யாருக்காவது தொற்றின் இது அறிகுறிகள் இருந்தால், இல்லை தொற்று இருக்குன்னு வந்து தெரிஞ்சால் இமிடியட்லி அவங்களை கான்டாக்ட் ட்ரேஸ் பண்ணுறதுக்கான சௌகரியம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இப்போ உள்ள முடிவு. அதே போல் மாநில அளவில் வந்து அது ஒரு அரசாணை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஐந்தாம் தேதிக்கு பிறகு வந்து மாநில எல்லைக்கு வரும்போது தாண்டி வரும்போது கண்டிப்பாக ஆர்டிபிசிஆர் எல்லாரும் எடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆணை எதிர்பார்க்குறோம். அது வரைக்கும் நாங்கள் வந்து ரேண்டம் ஆர்டிபிசிஆர் செய்வோம். ஆர்டிபிசிஆர் இல்லைன்னா ரெண்டு தடுப்பூசி போடுறதுக்கான சான்று இருந்தால் இது அவங்களுக்கு எக்ஸம்ஷனும் உண்டு.
சார் சார் இப்போ டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த கோவிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு கண்டு கண்டறிஞ்சிருக்கோமாங்க சார்?
ஒரு மெயின் காரணம் வந்து நம்ம இந்த தொற்றோட ரீதிகள், இந்த தொற்று வந்து எப்படி பரவுது, எபிடமாலஜிக்கல் எப்படி இருக்குன்னு பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்த தொற்று வந்து சின்ன சின்ன ஒவ்வொரு அலைகளாக தான் வந்து எபிடமாலஜிக்கலி பார்க்குறது. அதே அந்த அதோட சுபாவம் அப்படி தான் இருக்கும். அந்த தொற்று வந்து நம்ம நாட்டிலையும் நம்ம மாநிலத்திலையும் அதே பேட்டர்ன் தான் வந்து காமிக்குது. குறிப்பாக சொன்னால் ஒரு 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 ஹைக் வரும், அதுக்கப்புறம் நம்ம கட்டுப்பாடும் லாக்டவுனும் கொண்டு வரும்போது அந்த கேசஸோட எண்ணிக்கை குறையும். திருப்பி தளர்வுகள் ஏற்படுத்தும் பொழுது மக்களோட ஒரு சில கோவிட் அப்ரோப்ரியேட் பிஹேவியர் இல்லாத பட்சத்தில் தொற்று கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பியும் பரவுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இப்போ வந்து சீரோ ப்ரிவலன்ஸ்னு சொன்னால் இந்த தொற்றுக்கு எதிரான ஆன்டிபாடியோட அம்சம் வந்து நம்ம ரத்தத்தில் எத்தனை இருக்குன்னு உள்ள ஸ்டடீஸ் வந்திருக்கு. அது வந்து ரொம்ப நாற்பது சதவீதத்துக்கும் கீழே முப்பத்தி எட்டு சதவீதத்துக்கிட்ட தான் இருக்கு. அப்படின்னா இங்கே நாற்பது லட்சம் மக்கள் இருந்தால் அதோட முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் மக்களுக்கு தான், பதினாறு லட்சம் மக்களுக்கு தான் வந்து இந்த தொற்றோட ஆன்டிபாடி உள்ளது. மிச்சம் உள்ளவங்களுக்கு இப்போவும் அதோட பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு வர்றதுக்கு தடுப்பூசிகள் நாங்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு போட்டுட்டு இருக்கிறோம். அதே போல் இந்த தொற்று ஏற்கனவே வந்தவங்களுக்கும் அந்த ஆன்டிபாடி உண்டு. ஸோ அந்த ரெண்டு ப்ரொடெக்ஷன் இல்லாத மக்கள் இங்கே நிறைய இருக்கு. அதனால திருப்பியும் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை முன்னெச்சரிக்கையாக கடந்த ஒரு சில நாளுகளில் மட்டும் கேசஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது நாங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். பொதுமக்களோட முழு ஒத்துழைப்பு எதிர்பார்க்குறோம். இதில்
இப்போ இந்த கொரோனா பீரியட்ல வந்து பஸ்ஸஸ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான ரசஸ் இருக்கு. அதுக்கு ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா? நோய் தொற்று அதிகமாயிட்டு இருக்கிறதுல நம்ம ஏதாவது கட்டுப்பாடு கொடுத்தா என்ன பண்ண போறோம்?
இப்போ வந்து நாங்கள் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் நேற்றுக்கு வந்து கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து வணிக இடங்கள்ல வந்து உள்ள கட்டுப்பாடு, கோவில்கள் நாலு பெரிய கோவில்களில் இந்த ஆடி அமாவாசை காலத்தில் கொண்டு வந்த ஒரு கட்டுப்பாடு எட்டாம் தேதி வரைக்கும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் தரிசனத்துக்கு அனுமதி இல்லை. ஆனால் வந்து வழக்கமான பூஜைகள் வந்து நடைபெறும், அது ஒரு கட்டுப்பாடு. அதே போல் இன்னும் இன்றைய தினம் வந்து நாங்கள் கலந்தாய்வு செய்து பொதுமக்கள் அதிகமான கூடும் பூங்காக்கள், ஒரு சில பூங்காக்களை வந்து இப்போ வந்து தற்காலிகமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு முடிவு எடுக்க போகிறோம். அது இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த செய்தியை நான் கொடுத்துடுவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகள் வந்து நாங்கள் கண்டறிந்துள்ளோம். ஒரு சில ஸ்ட்ரீட்ஸ் வந்து மிக அதிகமான மக்கள் கூடும் இடம், எவ்வளவு எச்சரிக்கை கொடுத்ததுக்கு பிறகும் அந்த மாதிரி கூடும் இடங்களில் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இதை மீறும் வணிகர்களோ இல்லைன்னா வந்து பொதுமக்களோ இல்லை பொது இடங்களோ ஃபேக்ட்ரிஸோ அது மாதிரி இருந்தால் அவங்களுக்கு எச்சரிக்கை விடுவோம், ஒரு வாட்டி ஃபைன் போடுவோம். ரிப்பீட்டடாக ஒஃபென்ஸ் நடக்கிற இடத்தை வந்து மூடுவதற்கான நடவடிக்கையும் எடுக்க போகிறோம்.
பேருந்துல போற பேசஞ்சர்ஸ்க்கு நம்ம என்ன
வந்து ஒரே ஒரு இது, மாஸ்க் வந்து கட்டாயமாக அணிய வேண்டும். அந்த மாஸ்க் எக்காரணத்தாலும் கீழே போடக்கூடாது என்னதான் ஒரே ஒரு இது. அது மட்டும் இல்லை, பேருந்தோட இது வந்து ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற ஒரு வெசல் தான் பேருந்துன்னு சொல்றது. அதனால ஒரு ஏசியா ஏசி வெசல்லையோ ஏசி வாகனத்திலேயோ ஏசி ரூம்லேயோ இருக்கிற மாதிரி ரிஸ்க் அதிகமாக இல்லை. இருப்பினும் மாஸ்க் வந்து கட்டாயமாக அணிய வேண்டும் தான் ஒரே இது.
சார், ரயில் மூலம் வர பயணிகளை நம்ம எப்படி கண்காணிக்கிறது?
ரயில் நிலையத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம், ரேண்டமாக ஆர்டிபிசிஆர். இப்போ வந்து வேல் ரயில் நிலையங்கள்லையும் பிற மாநிலங்கள்னு வர்றவங்களுக்கு ஆர்டிபிசிஆர் இல்லை என்றால் ரெண்டு தடுப்பூசி போடுறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கட்டாயப்படுத்தியுள்ளோம். இந்த ரீதியில் நாங்கள் வந்து ரயில் நிலையங்கள், அதே போல் விமான நிலையத்தில் ஆனாலும் நம்ம ஏர்போர்ட்டில் இதே கட்டுப்பாடு தொடர்ந்தும் இது வரைக்கும் நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணல. மற்ற ஒரு சில பெரும் நகரங்கள், மும்பை போன்ற நகரங்கள் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணா கூடியும் கோவை மாநகரத்தில் இது ரிலாக்ஸ் பண்ணலை. நாங்கள் தொடர்ந்தும் அது வந்து கண்காணித்து தான் வருகிறது.
சார், இந்த கோவை மாவட்டத்துல இந்த இறைச்சி கடை இருக்கு.
கேரளால வரக்கூடிய வாகனங்களை வந்து வாயார் பகுதியில ஒரே வழி பாதையில செல்றதா சொல்றாங்க.
மாஸ்க் போடுங்களேன்.
ஒரே வழி பாதையில செல்றதா சொல்றாங்க.
ஆ அதான் இன்னைக்கு எனக்கு அந்த தகவல் வந்தது.
அது எது நடவடிக்கை?
அந்த ஒரு வழி பாதையில் போகும்போது ஒரு சில நிகழ்வுகள், அதே போல் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கிறது வாய்ப்புன்னு சொன்னேன். அது வந்து நான் வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோட கவனத்துக்கு எடுத்து செல்லிருக்கேன். அதுக்கு ஒரு இம்மிடியட்லி ஒரு ஏற்பாடு செய்யணும்ல உறுதி சொல்லியிருக்காங்க.
சார், இந்த இறைச்சி கடைகளுக்கு ஏதாவது அனுமதி இருக்காங்க சார்? ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு.
அதில் வந்து இப்போ எல்லா கடைகளும் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். காய்கறிகள், அத்தியாவசிய பொருட்கள் தவிர்த்து அதில் இறைச்சி கடைகளை, மீன் கடைகளும் நாங்கள் உட்படுத்தலை அப்படின்னா அவங்க செயல்படக்கூடாதுன்னு தான் அர்த்தம்.
சார், டாஸ்மாக் என்ன கண்டிஷன் சார்?
ஞாயிற்று
டாஸ்மாக்
பரிசோதனையோட அளவு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்களா? ஏன்னா இப்போ தொற்றோட அளவு வந்து ஜாஸ்தியாகிட்டே இருக்கு.
ஆ இப்போ ஆமாங்க, இப்போ பரிசோதனை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த அலையோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் சமயத்தில் மே மாதத்துல எல்லாம் நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் வரைக்கும் போகும்போது கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினோராயிரம் டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒன்பதாயிரம் எட்டாயிரம்னு குறைஞ்சது. திருப்பியும் நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு கடந்த ஒரு வாரமாக பத்தாயிரத்துக்கு மேலே நாங்கள் டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நேற்றுக்கு பத்தாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால டெஸ்ட்டை கூட்டுறதுக்கு தான் வந்து நாங்கள் முயற்சி பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு பதினோராயிரம் வரைக்கும் டெஸ்ட் பண்ணுறதுக்கான முழு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து அப்படியே கண்டினியூ ஆகத்தான் போகிறது.
டாஸ்மாக் கடையெல்லாம் எல்லாமே ஆல் க்ளோஸ் சார்.
சிஎஸ்ஆர் ஃபண்ட்
இல்லை, டாஸ்மாக் கடையை பற்றி ஒன்றும் சொல்லலையே. டாஸ்மாக் கடையை பற்றி சொல்ல, இது வந்து மற்ற வணிக ரீதியான கடைகளை பற்றி தான் சொன்னேன்.
C S R fund C S R fund மூலியமா இது வரைக்கும் எத்தனை தடுப்பூசி போட்டு போடப்பட்டிருக்கு?
இப்போ நேற்றைய தினம் மாண்புமிகு உணவு மற்றும் உணவு வழங்கல் அமைச்சர் தலைமையில் அந்த இதை வந்து நாங்கள் கோவை மாவட்டத்தில் துவக்கி வச்சோம். ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி வந்து மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் தலைமையில் இந்த இதோட ஒரு விழிப்புணர்வும் இதோட ஒரு கோரிக்கையும் தனியார் நிறுவனங்கள்கிட்ட போட்டோம். அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி வந்து சிஎஸ்ஆர் பங்களிப்பில் கோவை மாவட்டத்திலிருந்து வரப்பெற்றது. அதோட முதற்கட்டமாக நேற்றுக்கு கேஎம் நம்ம பிஎஸ்ஜி மருத்துவமனையில் நூறு பேருக்கு தடுப்பூசி போட்டு அது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட பதினேழாயிரத்திலிருந்து இருபதாயிரம் பேர் வரைக்கும் தடுப்பூசி போடுறதுக்கான சிஎஸ்ஆர் பங்களிப்பு இப்போ வழங்கியிருக்காங்க.
Okay, thank you sir.
Okay, நன்றிங்க.
Thank you.